புனித அந்தோனியார் கோவில் பங்கில் குழுமியிருக்கும் மேதகு ஆயர் அவர்களே, அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, பங்கின் இறை சமூகமே, உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்து மகிழ்கிறோம். நமது ஆலய பங்கு முகப்பில் விண்ணை தொடும் அளவிற்கு கொடிமரம் ஒன்று அமைத்து பதுவை புனித அந்தோணியாருக்கு விழா எடுக்க புனிதரின் உருவம் தாங்கிய கொடியை ஏற்றி உயரே பறக்கவிட்டு நமது உள்ளார்ந்த மகிழ்ச்சியை இந்த பகுதி வாழ் மக்கள் அனைவருக்கும் தெரிவிக்க அறிவிக்க இருக்கிறோம். இக்கொடிமரம் பற்றிய வரலாற்று சிந்தனையை இந்நேரம் சிந்திப்பது சால சிறந்ததாகும். நமது தமிழக கடலோர பகுதியில் வாழ்ந்து வரும், கடலை மட்டும் நம்பி தொழில் செய்து வரும் மீனவ பரதவகுல மக்கள் தாங்கள் தொழிலுக்காக கடலில் பயணிக்க பயன்படுத்தும் நாவாய், அதாவது பாமர மக்கள் படகுகள், தோணிகள் போன்றவைகளை பயன்படுத்தி வந்தார்கள். ஆழ்கடலில் பயணிக்கும் போது தங்களது படகுகளை அடையாளம் கண்டுகொள்ள தங்களுக்கென்று ஒரு சின்னம் தாங்கிய கொடியை ஏற்றி அடையாளப்படுத்திக் கொள்ளும் பழக்கம் இருந்துள்ளது. இந்த பழக்கமே நாளடைவில் கோவில்களில் கொண்டாடப்படும் விழாக்களை அறிவிப்பதற்காக கொடிமரம் ஒன்று தயாரித்து அதில் கொடியை ஏற்றியுள்ளனர். இந்த கொடிமரம் மனிதனின் மிக உறுதியான பகுதியான முதுகெலும்பின் எண்ணிக்கை 32. அதை கணக்கில் கொண்டு 32 அடி உயரத்தில் கொடிமரம் தயாரிக்கப்பட்டு கோவில்களில் பராமரிக்கப்படுகிறது. இது வரலாறு. நற்செய்தியின் நாயகனாம் நம் இயேசு ஆண்டவர் உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள், மக்கள் இனத்தார் அனைவரையும் சீடராக்குங்கள், தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள் என்று இறுதி சாசனம் எழுதிவிட்டு விண்ணேற்றமடைந்தார். உலகிற்கு மீட்பு கொடுப்பவர் இயேசு ஆண்டவர் மட்டுமே என்பதை உலகிற்கு அறிவிப்பதின் அடையாளமே கொடி ஏற்றம். உயரே சென்ற இயேசு ஆண்டவர் நம் அனைவரையும் தந்தையிடம் அழைத்துச் செல்ல மீண்டும் வருவார் என்பதன் அடையாளமே கொடி இறக்கம். இந்த உண்மையை அறிவிப்பதே இதன் நோக்கம். இவ்வாறு இயேசு அறிவிப்பதின் வாயிலாக இறைவன் நமக்கு செய்த நன்மைகளை, துன்பங்களை, வெற்றிகளை மகிழ்ந்து கொண்டாடுவதே திருவிழா.
நாம் ஆண்டுதோறும் நம் பங்கு ஆலயத்தில் புனிதரின் பெயரால் விழா எடுத்து உலகிற்கு இதை அறிவித்து வருகிறோம் என்பதே இச்செயலாகும். இந்த அறிவிப்பின் சின்னம்தான் புனிதரின் உருவம் தாங்கிய கொடி. கொடியை உயர்த்தி பிடிக்க பயன்படுத்துவதுதான் கொடிமரம். கொடியை ஏற்ற பயன்படும் இக்கொடிமரம் 72 அடி உயரத்தில் நமது மறை மாவட்டத்திலேயே மிக சிறந்ததொரு கொடிமரமாகவும், அதிலும் இயேசு தம் சீடர்கள் 72 பேரை அழைத்து நற்செய்தியை அறிவிக்க தாம் செல்ல வேண்டிய ஊர்களுக்கு அனுப்பினார் என்பதை நினைவுபடுத்தும் வகையில் நமது பங்கு தந்தை அவர்கள் இயேசுவின் வெளிப்பாடுகளை மறைமுகமாக அதுவும் பொருள் கூறும் வகையில் வரலாறு படைக்க இக்கொடிமரத்தை பெரும் முயற்சி எடுத்து உருவாக்கியுள்ளார். இறைவனுக்கு நன்றி. இது நமக்கு மிகுந்த பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. இச்சிறப்புமிக்க கொடிமரத்தை பேராயர்களின் செயலர், பங்கு பணியாளர், இதழியாளர், இறை இயலாளர், மரியியல் பேராசிரியர், குறுமட அதிபர், மேய்ப்பு பணி நிலைய இயக்குனர் என பல்வேறு அனுபவங்களால் மக்கள் ஆயர் என சிறப்பான தகுதி பெற்று மக்கள் பணியை இறை தொண்டு என செயலாற்றி வரும் நமது மறை மாவட்ட ஆயர் அவர்கள் புனிதப்படுத்த இருப்பது என்பது Avudaipoigai பதுவை புனித அந்தோணியார் மக்களாகிய நாம் அனைவருக்கும் கிடைக்கும் பெரும் கொடையாக இறைவன் வழங்கியுள்ளார். அதற்காக இறைவனுக்கு நன்றி. நமது பாசமிகு தந்தை அவர்கள் நம் பங்கின் வளர்ச்சிக்காக எடுக்கும் பணிகளை இறைவன் ஆசீர்வதிக்கவும், உடல் உள்ள நலமுடன் பயணிக்கவும், நம் ஆயருக்காகவும் அனைத்து அருள் பணியாளர்களுக்காகவும் அருள் சகோதரிகளுக்காகவும் சிறப்பாளர்களுக்காகவும் இறைமக்கள் அனைவருக்காகவும் இறையாசீர் என்றும் எப்பொழுதும் கிடைக்க ஜெபித்து வாழ்த்துகிறோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
பேச ஆரம்பிக்க போகிறான். வாங்க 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 வாங்க. கொஞ்சம் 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 கொஞ்சம்.
ஆயர் அவர்கள் திறந்து வைக்கின்றார்கள். அனைவரும் கைதட்டி கடவுளை மகிமைப்படுத்துவோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவர் பெயராலே நமக்கு உதவி உண்டு.
ஆமென். அவரே விண்ணையும் மண்ணையும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடு இருப்பாராக.
எங்களை படைத்து காத்து பராமரித்து வருகிற தந்தையாகிய இறைவா, உம் திருமகன் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகிற்கு அனுப்பி அவர் வழியாக எங்கள் அனைவரையும் உம்முடைய சுவிகார மக்களாக ஏற்றுக்கொண்ட கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். மூவொரு கடவுளாகிய உம்மில் நம்பிக்கை வைத்து எங்கள் வாழ்நாள் முழுவதும் உமது வழிநடத்துதலையும் பாதுகாவலையும் பெற்று வாழ்வதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இந்த avudaipoigai பங்கையும் அதனோடு சேர்ந்த கிராமங்களையும் கடந்த ஆண்டுகளில் நீர் ஆசீர்வதித்து வந்து உள்ள கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இந்த நாளிலே உம்முடைய புனிதர் எங்கள் பாதுகாவலர் பதுவை புனித அந்தோணியாருடைய திருவிழாவை அறிவிப்பதற்காக நாங்கள் ஏற்பாடு செய்துள்ள இந்த புதிய கொடி மரத்தை ஆசீர்வதித்தருளும். திருவிழா காலங்களில் இந்த கொடிமரத்தில் ஏற்றப்படும் கொடியை பார்க்கின்ற அனைவரும் தங்களுடைய உள்ளங்களை உம்மை நோக்கி